ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பரோட்டாவுக்கான சைட் டிஷ் வெஜ் சால்னா தான். வாங்க இந்த recipe எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சால்னா செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரி, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, மல்லி, புதினா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. மசாலாஸில் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா இதெல்லாம் அரை டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு table spoon, chicken sixty five masala அரை டேபிள் ஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு. கால் முறை துருவின தேங்காவோட ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, மூணு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தை லாஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு சின்ன துண்டு கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பல்லாரியும் ஆட் பண்ணி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட் இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு விழுது, மல்லி புதினாலாம் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதும் இதில் நம்ம மசாலாஸ், உப்பு எல்லாம் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் கையெடுக்காமல் வதக்குங்க. அப்படின்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சால்னா எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ அளவுக்கு இப்போவே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்படி லைட்டாக கலந்து விட்டுட்டு சால்னா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்படி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் இப்படி லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. தேங்காய் சால்னாவோட நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தான் இந்த கலர் நமக்கு கிடைக்கும். இந்த கலர் கிடைச்சோடனே கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஃபைனல் டச்சாக மல்லியில தூவுனிங்கன்னா நம்மளோட homemade salna தயார். சூடாக பரோட்டா வச்சு இந்த சால்னாவை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய Delicious Nellai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு டெலிஷியஸான குக்கிங்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.